அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் Modi தலைமையில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் முனைப்பில் பாஜக தீவிரமாக உள்ளது. இந்த முறை விட்டால் இனி தேறுவது கஷ்டம் என Modi யின் வெற்றியை தடுக்க எதிர்க்கட்சிகள் கைகோர்த்தன. மொத்தம் 28 கட்சிகள் சேர்ந்த கூட்டணிக்கு புள்ளி வச்ச இந்தியா என பெயர் சூட்டப்பட்டது. ஆனால் தொகுதி பங்கீடு பேச்சு தொடங்கியதுமே மோதல் வெடித்தது. மாநிலங்களில் ஆட்சியில் உள்ள கட்சிகள் காங்கிரசுக்கு தொகுதிகளை தாரை வார்க்க முடியாது என்றன. நாங்கள் நிச்சயமாக ஜெயிக்க வாய்ப்புள்ள தொகுதிகளை உங்களுக்கு விட்டு கொடுத்து நீங்கள் தோல்வி அடைந்தால் புள்ளி வச்ச இந்திய கூட்டணிக்கு தான் இழப்பு, அதனால் கொடுப்பதை வாங்கிக் கொள்ளுங்கள் என கராராக பேரம் பேசின. மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ், பஞ்சாபில் ஆம் ஆத்மி, கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தமிழகத்தில் திமுக என இக்கட்சிகள் நேராகவும் மறைமுகமாகவும் காங்கிரசுக்கு அழுத்தம் கொடுத்தன. மற்ற கட்சிகளை விட மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் கெடுபிடியாக நடந்து கொண்டது. கடந்த தேர்தலில் நீங்கள் ஜெயித்த 2 தொகுதிகளை மட்டும் தருகிறோம் என்றது. காங்கிரஸ் ஏற்கவில்லை. அப்படியானால் ஒரு சீட் கூட தராமல் 42 தொகுதிகளிலும் நாங்களே நிற்போம் என அறிவித்தார் Mamata banerjee. அது மட்டுமல்ல, மேற்கு வங்க மாநிலத்தில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எதிராக அரசியல் செய்கிறேன், எனவே அவர்களுக்கும் தொகுதி ஒதுக்க மாட்டேன். காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதி வேண்டும் என்றால் கம்யூனிஸ்டுகளை கூட்டணியில் இருந்து கழட்டி விட்டுவிட்டு வாருங்கள் என நிபந்தனை விதித்துள்ளார் Mamata banerjee. பிரதமர் ஆக முடியாமல் தவிக்கும் கன்னி பையன் ராகுலாரின் பாவம் மம்தா பானர்ஜியை சும்மா விடாது. நன்றி.